ரியல் ஹீரோக்கள் நம்முடன் இருக்கின்றன. அவர்கள் நம் கண் பார்வைக்கு தெரிவதில்லை. ஏனெனில் நம் கண் பார்வை அப்படி. இன்று மக்கள் போலியாக இன்ஸ்டாகிராம், யூடியூப் பேர் வாங்குவதற்காக ரோட்டில் தெரிவதற்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பது போன்று வீடியோ போடுதல், தியாகம் தர்மம் பண்ணுதல் போன்ற வீடியோ போடுதல், இத்தது போலியான முகங்களை நான் பார்த்து பார்த்து நாம் ரியல் ஹீரோக்களில் மறந்துவிட்டோம். அப்படி நான் பார்த்த ரியல் ஹீரோதான் அவர். ஒரு முறை நான் கடந்த வாரம் ஒரு நாள் அதிகாலை மதுரையில் இருந்து எக்மோர் ரயில் நிலையத்தில் இறங்கிய போது இவரை பார்த்தேன். காக்கி நிற டவுசர் தெரிய பழுப்பேறிய அழுக்கு வேட்டி, கரும்பச்சை நிறத்தில் சட்டை, தோளில் பழுப்பேறிய வெண்ணிறத் துண்டு, மூக்கு கண்ணாடியின் பக்கவாட்டு தண்டுகள் உடைந்ததால் அதற்கு பதில் வெள்ளை கயிறு கட்டி காதில் மாட்டியிருந்தார். முகத்தில் சோர்வும் நடையில் தளர்வும் இருந்தது. என் மனைவிதான் சொன்னார், பாவங்க அந்த தாத்தா ஒரு காபி வாங்கித் தரலாம், இல்லாட்டி காலை உணவுக்கு பணம் தரலாம் என்றார். நானும் அவரை அணுகி, ஐயா உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும் எனக் கேட்க திடுக்கிட்டு என்னை பார்த்தவர், ஏன் தம்பி நான் உங்ககிட்ட ஒன்னும் கேட்கலையே என்றார். நானும், அதில்லிங்க, உங்களை பார்க்க பசியா இருக்கிற மாதிரியே இருந்தது, அதான் கேட்டேன் என்றவுடன் அவர் சிரித்துக்கொண்டே அவர் பாக்கெட்டிலிருந்து கத்தையாக பணத்தை எடுத்துக் காட்டினார். நூறு, ஐம்பது, இருபது, பத்து ரூபாய் தாள்களாக எப்படியும் மூன்று ஆயிரம் ரூபாயாவது இருக்கும். தம்பி நான் பிச்சைக்காரன் அல்ல, உங்க அன்புக்கு நன்றி என்றபடியே அங்கு இருந்த ஒரு டெலிபோன் ஜங்ஷன் பாக்ஸின் பின்புறம் இருந்து சுருட்டி வைக்கப்பட்ட பிளாஸ்டிக் சாக்கினை எடுத்தார். குப்பையில் கிடைக்கும் பழைய குஜிரி பொருட்கள் அள்ளுவது அவரது தொழில் என்பது இப்போது புரிந்தது. நான் பிச்சை எடுக்கலை தம்பி, தினமும் உழைக்கிறேன், வர்ற பணத்தை வயதான என் மனைவி மருத்துவ செலவுக்கு கொடுக்கிறேன். என் மனைவியை நல்லா பார்த்துக்கிறேன். நேத்து என் வேலை முடிய நேரமானதால் கடைசி ரயிலை விட்டுட்டேன், அதான் ஸ்டேஷனிலேயே படுத்துட்டேன் என்றவர் அருகிலிருந்த ஒரு சின்ன இட்லி கடையில் இருநூறு ரூபாயை எண்ணிக் கொடுத்து ஐந்து இட்லி பொட்டலங்கள் வாங்கினார். இரண்டு பொட்டலங்களை அவரது சாக்கு பக்கத்தில் வைத்துவிட்டு மீதி மூன்று பொட்டலங்களோடு, தம்பி ஒரு நிமிஷம் என் கூட வாங்க என்றவர் அருகிலிருக்கும் சிறிய சந்திற்குள் நுழைந்தார். நானும் பின்தொடர்ந்து சென்றேன். மூடப்பட்ட கடைகளின் வாசலில் சிலர் படுத்திருந்தார்கள். அவர்களெல்லாம் மனநலம் பாதிக்கப்பட்டோர் என பார்த்ததும் தெரிந்தது. அவர்களை எழுப்பி இட்லி பொட்டலங்களை கொடுத்துவிட்டு அருகிலிருந்த பெட்டி கடையில் தண்ணீர் பாக்கெட்டும் வாங்கித் தந்தார். என்னிடம் திரும்பி, தம்பி தனக்கு பசிக்குதுன்னு பிச்சை கூட கேட்கத் தெரியாத இவங்களுக்கு என்னால எப்ப எப்ப எல்லாம் முடியுமோ அப்ப உதவி செய்யறேன். முடிஞ்சா நீங்க இவங்களுக்கு வாங்கி உங்க கையால கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டையும் சொல்லுங்க என்று சொன்னார். அதுக்கு தான் உங்களை இங்க கூட்டிக்கிட்டு வந்தேன். என்கிட்ட சாப்பாடு வேணுமான்னு கேட்டதுக்கு ரொம்ப நன்றி தம்பி. நான் வீட்டுக்கு போய் மனைவி கிட்ட சாப்பாடை கொடுத்துட்டு மறுபடி வேலைக்கு போகணும். வரட்டுமா தம்பி என்றவர் தன் தளர் நடையை தொடர்ந்தார். ஆனால் இப்போது அவர் நடை எனக்கு கம்பீர நடையாக தோன்றியது.